வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எழுநூறு சதுரடியில் மூணு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ஒரு Dtcp Approved லேஅவுட்டில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. Dtcp அண்ட் ரெரா அப்ரூவ்டோட இருக்குது. நம்ம குத்துக்கல் வலசையிலிருந்து பண்பொழி போகிற ரோட்டில் வேல்ஸ் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வந்துடும். ஸ்கூல் பக்கத்தில் ஒரு வீடு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். பக்கத்தில் வேல்ஸ் ஸ்கூல் இருக்குது, ஸ்ரீராம் ஸ்கூல் இருக்குது, முக்கியமான இடங்கள். அதுவும் போக நம்ம பண்பொழிக்கு போகிற ரோடு கணக்குப்பிள்ளை வலசைக்கு முன்னாடியே வந்துடும். வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடோட பார்க்கிங்கோட சைஸ் பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் ஸ்பேசியஸாக ஒரு கார் ரெண்டு பைக் விடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. பார்க்கிங் ஏரியாவிலே ஒரு போர்வெல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு பிரச்சனை இல்லாத ஏரியா, தண்ணி செழிப்பாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரு சம்பும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் கடியில் ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, புதுசாக போட்ட லேஅவுட், நிறைய வீடுகள் உள்ள வந்துருச்சு. இதுக்குள்ளே பயங்கர ஸ்பீடாக பிக்கப் ஆகிட்டு வர ஒரு லேஅவுட்டுக்குள்ளே இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டுக்கு வெளியில் மெயின் டோருக்கு முன்னாடியே ஒரு கிரில் கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் தேக்கு மரத்திலான கதவு. வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. ஹாலோட சைஸ் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால். ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமோட சைஸும் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. சிம்பிளாக கபோர்டு கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு Dtcp Approved லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூல், குருகுலம் ஸ்கூல், இதுக்கப்புறம் மகரிஷி ஸ்கூல், இது எல்லாமே பக்கத்தில் இருக்குது. தென்காசியிலேருந்து பண்பொழி போகிற ரோடு, அதாவது நம்ம மதுரை டு புளியரை ஹைவே வந்து பண்பொழி பக்கம் தான் வருது. ஸோ தென்காசியிலேருந்து நீங்கள் மதுரை போகணும், கேரளா போகணும்னு நினச்சிங்கன்னா இனிமேல் டிராஃபிக்கில் எங்கேயுமே மாட்டாமல் இந்த நான்கு வழிச்சாலை வழியாக போகிறதுக்கு போகிற ரூட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமோட சைஸும் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. தென்காசியில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம்.
தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசலும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் கிரில் கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு டோரும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க வுட்டில். வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. சுற்றி நிறைய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புது லேஅவுட்டு தான். புது லேஅவுட்டாக இருந்தாலும் கிட்டத்தட்ட இதுக்குள்ளே ஒரு நாற்பது ஐம்பது வீடுகள் வந்துருச்சு. நல்ல ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு வருது. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு பெஸ்ட்டு டபுள் ஆகணும் ட்ரிபிள் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களோட ப்ராப்பர்ட்டியோட க்ரோத் நல்லாயிருக்கும். வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. சுற்றி பாருங்கள், நிறைய வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. அடுத்து மாடியில் மாடியில் ஒரு பெட்ரூம் மட்டும் இருக்குது. பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. ஃபியூச்சரில் நீங்கள் மாடியில் ரூம் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வந்துடும். Tenkasi டு பண்பொழி ரோடு பக்கத்துலேயே வந்துடுது. ஒரு Dtcp ரெரா அப்ரூவல் சைட்டில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. மாடியில் உள்ள பெட்ரூமோட சைஸும் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. ஒரு நல்ல வீடு நம்ம Tenkasi குத்துக்கல் வலசையில் அமைஞ்சிருக்கு. வாங்க நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு இந்த வீட்டை வாங்கி தரோம். லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். Thank you thank you for வாட்சிங்.